Bigg Boss Tamil grand finale நேத்து நைட் முடிஞ்சது. அதுல இருந்த மாயா, அர்ச்சனா, தினேஷ், மணி எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுல மணி தான் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆகிருக்காரு. இந்த செஷன்ல மணி ரொம்ப ஹாப்பி ஆ தான் bigg boss ஹவுஸ்ல இருந்தாரு. மணி இப்ப அவரு பேமிலி கூட இருக்க வீடியோ வெளியாகிருக்கு. bigg boss இந்த சீசன் டைட்டில் வின்னர் யாரு அப்படின்னு உங்க கருத்த கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.